உங்களுக்காக வெறும் 3,99,000 ரூபாயில 15 மாடல் தோஸ்த் ஸ்ட்ராங் பண்ணி தரேன். வந்து வண்டி பாருங்க. 2022 மாடல் வண்டி வெறும் 2,95,000 ரூபாயில பண்ணி தரேன். வந்து வண்டி பாருங்க. 23 மாடல் இன்ட்ரா V50 pickup, யாராலையும் கொடுக்க முடியாத விலையில பக்கா புது பாடி கட்டின வண்டி வெறும் 6,99,000 ரூபாயில நம்ம எஸ்எஸ் ஏஜென்சியில் பண்ணி தரேன். வந்து வண்டி பாருங்க. புது வண்டி, 23 மாடல் வண்டி, ஒரே ஓனர் வண்டி தான். நம்ம எஸ்எஸ் ஏஜென்சியில் யாராலையும் கொடுக்க முடியாத விலை இந்த இன்ட்ரா V20. ரெண்டு ஃபியூலில் ஓட்டலாம், பெட்ரோல்லையும் ஓட்டலாம், சிஎன்ஜிலையும் ஓட்டலாம். ஸோ உங்களுக்காக ஒரு low budget latest 22 model வண்டி வெறும் 2,99,000 ரூபாய் பண்ணி தரேன். ஜீட்டோ ப்ளஸ் வந்து கிட்டத்தட்ட 30 கிலோமீட்டர் ஒரு லிட்டர் டீசலுக்கு மைலேஜ் தரும். அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் SS agency Santhosh, used commercial vehicle dealer. So நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா எல்லா விதமான யூஸ்டு கமர்ஷியல் வெஹிக்கிள் இருக்குது. ஸோ மினி ட்ரக்கு டாடா ஏஸில் ஸ்டார்ட் பண்ணி டாடா ஏஸ், இன்ட்ரா V30, V50, Ashok லேலாண்டில் தோஸ்து, படா தோஸ்து, பொலிரோ பிக்கப்பு, ப்ளஸ் பெரிய வண்டி செக்மெண்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஈச்சரில் 1110 இருக்குது, டாட்டாவில் 1212 இருக்குது, டாட்டா 1109 இருக்குது. அதுக்கப்புறம் 10 வீல் 12 வீல் டிப்பர், இந்த மாதிரி எல்லா வெஹிக்கிள், எல்லா விதமான கமர்ஷியல் வெஹிக்கிள்ஸ் நம்ம எஸ்எஸ் ஏஜென்சியில் உங்களுக்காக நம்ம அவைலபிளாக பண்ணி தரலாம். ஸோ நம்ம ஆஃபீஸ் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் சென்னையில் ரெட்ஹில்ஸில், ரெட்ஹில்ஸ் பைபாஸ்க்கு பின்னாடி புதுநகர் 5th street Vinayagar கோயில் வரும். புதுநகர் 5th street Vinayagar கோயில் பக்கத்தில் நம்ம ஆஃபீஸ். உங்களுக்காக எப்போவுமே நம்மக்கிட்ட வந்து பெஸ்ட் ப்ரைஸில் தான் வண்டி கிடைக்கும். மார்க்கெட்டை விட எங்ககிட்ட கண்டிப்பாக 50,000 ரூபா ப்ரைஸ் லெஸ்ஸாகவே தான் இருக்கும். வந்து வண்டி பாருங்கள். உங்களுக்காக பெஸ்ட் சர்வீஸ், பெஸ்ட் ப்ரைஸில் நல்ல வண்டி பண்ணித்தரேன். உங்கள் சாட்டிஸ்ஃபேக்ஷன் தான் எங்களுக்கு ரொம்ப முக்கியம். ஒரு நல்ல ப்ரைஸில் நல்ல ஒரு மினி ட்ரக்கோ லோடு வண்டியோ வாங்கணும்னா நம்ம எஸ்எஸ் ஏஜென்சி சென்னை ரெட்ஹில்ஸ் வாங்க. நன்றி, வணக்கம். நீங்கள் பார்த்துட்டு இருக்க வண்டி பார்த்தீங்கன்னா டாடா இன்ட்ராவில் V50. இது இன்ட்ரா V50ல் பெரிய வண்டி. ஸோ V50 பிக்கப்னு இப்போ வந்துட்டு இருக்க வண்டி. இது சிங்கிள் ஓனர், பிராண்ட் நியூ வண்டி, 2023 மாடல் வண்டி. வெறும் 30,000 கிலோமீட்டர் தான் வண்டி ஓடி இருக்கு. எஃப்சி இன்சூரன்ஸ்லாம் 1 இயர் கரண்ட்டில் இருக்குது. ஸோ உங்களுக்கு வந்து ஒரு ஹெவி லோடு இருக்குது, 2லேருந்து 3 டன் ஏற்றணும் அப்படின்னா V50 ஒரு நல்ல சாய்ஸ். ஏன்னா இது பே லோடே வந்து 1.5 டன்னுக்கு மேலே ஆர்டிஓ பே லோடே வரும். பெரிய அட்வான்டேஜ் என்னன்னா V50ல் இது லைஃப் டேக்ஸ் வச்ச வண்டி. ஒரு பெரிய மினி ட்ரக்கு லைஃப் டேக்ஸோட வர்றது இன்ட்ரா V50 pickup தான். ஸோ வந்து வண்டி பாருங்கள், 9 அடி தொட்டி வரும். அதுவும் பக்காவாக சேனல் பாடி கட்டியிருக்கு. புது வண்டி கிட்டத்தட்ட பாடிலாம் கட்டினீங்கன்னா உங்களுக்கு 11 லட்ச ரூபா கிட்ட வந்துடும். நம்ம எஸ்எஸ் ஏஜென்சியில் உங்களுக்காக வெறும் 6,99,000 ரூபாயில பண்ணித்தரேன். வந்து வண்டி பாருங்க. 23 மாடல் இன்ட்ரா V50 pickup, யாராலையும் கொடுக்க முடியாத விலையில பக்கா புது பாடி கட்டின வண்டி வெறும் 6,99,000 ரூபாயில நம்ம எஸ்எஸ் ஏஜென்சியில் பண்ணித்தரேன். வந்து வண்டி பாருங்க. மார்க்கெட்டில் எல்லாருமே V30யே வந்து 7-7.5 லட்ச ரூபா வித்துட்டு இருக்காங்க. ஆனால் V50ன்றது V30யை விட பெரிய வண்டி, அட்வான்ஸ் மாடல். உங்களுக்காக நம்ம எஸ்எஸ் ஏஜென்சியில் வெறும் 6,99,000 ரூபாயில யாராலையும் கொடுக்க முடியாத விலையில தரேன். வந்து வண்டி பாருங்க. அசோக் லேலண்ட் தோஸ்த் கொஞ்சம் லோ பட்ஜெட்டில் கேட்டீங்க, உங்களுக்காக கொண்டு வந்திருக்கோம். இது 2015 மாடல் அசோக் லேலண்ட் தோஸ்த். எஃப்சி இன்சூரன்ஸ்லாம் 1 இயர் கரண்ட்டில் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஹைடெக் லோட் பாடியோட இருக்குது. முக்கியமாக தோஸ்து ஸ்ட்ராங். இது ஃப்ரண்ட் கட்டு வச்ச வண்டி.
எஃப்சி இன்சூரன்ஸ்லாம் ஒன் இயர் கரண்ட்டில் இருக்குது. வண்டி வந்து ரொம்ப கம்மியாக தான் ஓடி இருக்குது. ஸோ வண்டி ரொம்ப நல்ல கண்டிஷனில் இருக்குது. ஸோ லோ பட்ஜெட்டில் ஒரு அசோக் லேலண்ட் தோஸ்து வேணும்னா நம்ம கிட்ட நம்ம எஸ்எஸ் ஏஜென்சியில் இருக்குது. உங்களுக்காக வெறும் 3,99,000 ரூபாயில் 15 மாடல் தோஸ்து ஸ்ட்ராங் பண்ணி தரேன். வந்து வண்டி பாருங்கள். ஃபினான்ஸ் ஃபெசிலிட்டிஸும் அரேஞ்ச் பண்ணி தரலாம். ஒன் இயர் எஃப்சி இன்சூரன்ஸ் கரண்ட்டில் ஒரு லோ பட்ஜெட்டில் ஒரு நல்ல தோஸ்து ஸ்ட்ராங் ஃப்ரண்ட் கட்டு வச்ச வண்டி வேணும்னா நம்ம எஸ்எஸ் ஏஜென்சி வாங்க. உங்களுக்கு வெறும் 3,99,000 ரூபாயில் 15 மாடல் தோஸ்த் பண்ணி தரேன். வந்து வண்டி பாருங்க. வண்டி பாருங்க. டயர்லாம் நல்லா இருக்கும், ஃபுல் கண்டிஷன் இருக்கும். நல்லா ஹைடெக் சேனல் லோட் பாடியோடு இருக்குது. நல்ல சேனல் போட்டு ஹைடெக் லோடு பாடி கட்டியிருக்காங்க. ஃப்ரண்ட் கேரியர்லாம் போட்டு வண்டியே நல்ல நல்ல குவாலிட்டியாக இருக்குது. இன்ஜின்லாம் சீல்டு இன்ஜின், ஃபுல் கண்டிஷன் இருக்குது. ஃபினான்ஸ் ஃபெசிலிட்டிஸ் அரேஞ்ச் பண்ணி தரலாம். எஃப்சி இன்சூரன்ஸ்லாம் ஒன் இயர் கரண்ட்டில் இருக்குது. ஸோ வந்து லோ பட்ஜெட்டில் தோஸ்துனா ஒரு நல்ல சாய்ஸ் இந்த வண்டி. அந்த வண்டி பாருங்கள். நம்ம எஸ்எஸ் ஏஜென்சிக்கு வியூவர்ஸ்க்கு ஃபினான்ஸ் ஃபெசிலிட்டிஸ் பேங்க்லேயே அரேஞ்ச் பண்ணி தரேன், ரொம்ப லோ ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டில். ஸோ நம்ம எஸ்எஸ் ஏஜென்சியில் இன்சூரன்ஸ் ஒன் இயர் கரண்ட்டில் கொடுக்குறோம். ப்ளஸ் ஃபைனான்ஸ் ஃபெசிலிட்டிஸ் பேங்க்லேயே அரேஞ்ச் பண்ணி தரோம், ரொம்ப கம்மியான இன்ட்ரெஸ்ட்டில். வந்து வண்டி பாருங்கள். அடுத்து பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா மஹேந்திராவில் ஜீட்டோ ப்ளஸ். ஜீட்டோ ப்ளஸ்ன்றது ஜீட்டோவில் கொஞ்சம் வர இப்போ பெரிய வண்டி. இது வந்து 2022 மாடல் டீசல் வண்டி. ஸோ வந்து ஜீட்டோன்றது மஹேந்திராவில் வர மினி ட்ரக்கு. நீங்கள் நிறைய கஸ்டமர்ஸ் நிறைய பேர் கேட்டீங்க, எங்களுக்கு ஜீட்டோ வண்டி வேணும், எங்களுக்கு ஒரு சின்ன செக்மெண்ட் வண்டி வேணும் அப்படின்னு. உங்களுக்காகவே கொண்டு வந்திருக்கோம். ஸோ இது வந்து 7 அடி லோட் பாடியோட வரும். 2022 மாடல், எஃப்சி இன்சூரன்ஸ்லாம் ஒன் இயர் கரண்ட்டில் இருக்குது. உங்களுக்காக பெஸ்ட் ப்ரைஸாக வெறும் 2,99,000 ரூபாயில் பண்ணி தரேன். வந்து வண்டி பாருங்கள். வண்டி செம்ம குவாலிட்டியாக இருக்கும், வண்டி தெளிவாக இருக்கும். ஸோ ரெண்டு வண்டி இருக்குது ஜீட்டோ ப்ளஸ் டீசல். ஸோ ரெண்டுமே வந்து பாருங்கள், வண்டி குவாலிட்டியாக இருக்கும். உங்களுக்கு ஃபைனான்ஸ் வேணாலும் அரேஞ்ச் பண்ணி தரலாம். வண்டி டீசல் வண்டி, மினி ட்ரக் வண்டி, லோ பட்ஜெட்டில் மஹேந்திரா ஜீட்டோ லேட்டஸ்ட் வண்டி ஒரு நல்ல சாய்ஸ். ஜீட்டோ ப்ளஸ்ன்றது 7 அடி பாடியோட வரும். டயர்லாம் ஃபுல் கண்டிஷன் இருக்குது இந்த வண்டியில். எஃப்சி இன்சூரன்ஸ்லாம் ஒன் இயர் கரண்ட்டில் இருக்குது. ஸோ ஃபினான்ஸ் ஃபெசிலிட்டிஸ் வேணாலும் அரேஞ்ச் பண்ணி தரலாம். ஸோ வந்து வண்டி பாருங்கள், ஒரு டீசல் வண்டி. முக்கியமாக பெரிய அட்வான்டேஜ் என்னன்னா ஜீட்டோ ப்ளஸ் வந்து கிட்டத்தட்ட 30 கிலோமீட்டர் ஒரு லிட்டர் டீசலுக்கு மைலேஜ் தரும். ஸோ ஒரு மினி ட்ரக்கில் நல்ல மைலேஜ் இருக்க வண்டினா லோடு வண்டி ஜீட்டோ ப்ளஸ் தான். ஏன்னா 30 கிலோமீட்டர்ஸ் மைலேஜ் தரும். உங்களை மாதிரி நிறைய கஸ்டமர்ஸ் வாங்கிட்டு போய் நம்மளுக்கு நல்ல ஃபீட்பேக் கொடுத்துருக்காங்க ஜீட்டோவில். ஸோ உங்களுக்காக ஒரு low budget latest 22 model வண்டி வெறும் 2,99,000 ரூபாயில் பண்ணி தரேன். 2,99,000க்கு பண்ணி தரேன். வந்து வண்டி பாருங்க. ஹைவேஸ். அடுத்து நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா டாடா ஏஸ் கோல்டு பெட்ரோல் வண்டி. இது கண்டெய்னர் பாடியோடு இருக்குது. இது 2022 மாடல் வண்டி. இது சிங்கிள் ஓனர் தான். எஃப்சி இன்சூரன்ஸ்லாம் ஒன் இயர் கரண்ட், அதாவது 2 வருஷம் FC current, 1 year insurance current. டயர்லாம் full button இருக்கும். ரொம்ப லோ பட்ஜெட்டில் டாடா ஏஸ் பெட்ரோல் வண்டி நிறைய பேர் கேட்டீங்க. கண்டெய்னரோட இருந்தால் பெட்டர்னு நிறைய பேர் என்ன கேட்டாங்க. ஸோ உங்களுக்காகவே இந்த வண்டியை கொண்டு வந்திருக்கோம். ரொம்ப லெஸ் ப்ரைஸில் வெறும் 2,95,000 ரூபாயில் பண்ணித்தரேன். உங்கள் ப்ரொஃபைல் நல்லா இருந்ததுன்னா 2,000 ரூபாயிலேருந்து 2.75 ரூபா வரைக்கும் ஃபைனான்ஸே கிடைக்கும், உங்கள் ப்ரொஃபைல் பெஸ்ட்டாக இருந்ததுன்னா. ஸோ உங்களுக்கு ஒரு லோ பட்ஜெட்டில் டாடா ஏஸ் கண்டெய்னர் வண்டி வேணும்னா இந்த டாடா ஏஸ் கோல்டு பெட்ரோல் ஒரு நல்ல சாய்ஸ். இது எஃப்சி 2 வருஷம், இன்சூரன்ஸ் ஒரு வருஷம், ஒரே ஓனர் வண்டி தான். ஸோ டயர்ஸ்லாம் ஃபுல் கண்டிஷன் இருக்குது. பிராண்ட் நியூ வண்டி. வந்து வண்டி பாருங்கள். உங்களுக்காக நம்ம எஸ்எஸ் ஏஜென்சியில் the best ப்ரைஸில் சூப்பர் வண்டி பண்ணித்தரேன். வந்து வண்டி பாருங்கள். உங்களுக்கு இந்த வண்டி ஒரு நல்ல சாய்ஸாக இருக்கும். car மாதிரி இருக்கும், மெயின்டெனன்ஸ் ரொம்ப கம்மி. ஸோ உங்களுக்கு சிட்டி பர்பஸோ இல்லை ரொம்ப லோக்கல் பர்பஸ் தான் வண்டி வேணும், புது வண்டியாக வேணும், மெயின்டெனன்ஸ் இல்லாத வண்டியாக வேணும்னா ஏஸ் கோல்டு பெட்ரோல் ஒரு நல்ல சாய்ஸ். வந்து வண்டி பாருங்க. டாடா ஏஸ் கோல்டு பெட்ரோல் 2022 மாடல் வண்டி வெறும் 2,95,000 ரூபாயில பண்ணித்தரேன். வந்து வண்டி பாருங்க. ஏஸ் கோல்டு பெட்ரோல் 22 மாடல் வண்டி. வண்டி பாருங்க, டயர்லாம் பிராண்ட் நியூ டயர் இருக்கும். நல்ல extra button heavy tyre, container body, நல்ல கண்டெய்னர் பாடி, கீழே சேனல்லாம் போட்டு ஷீட்லாம் போட்டு சூப்பராக கட்டியிருக்காங்க. புது வண்டி, 22 மாடல் வண்டி உங்களுக்காக நம்ம எஸ்எஸ் ஏஜென்சியில் வெறும் 2,95,000 ரூபாயில். ஹாய் வியூவர்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஒரு பிராண்ட் நியூ லேட்டஸ்ட்டாக மார்க்கெட்டில் வந்துட்டு இருக்க வண்டி. இன்ட்ரால V20 pickup petrol with CNG. So இன்ட்ரால CNG இப்போ தான் மார்க்கெட்டில் வந்துட்டு இருக்கு. நம்ம எஸ்எஸ் ஏஜென்சியில் உங்களுக்காக கொண்டு வந்துட்டோம். இது ரெண்டு ஃபியூலில் ஓட்டலாம், பெட்ரோல்லையும் ஓட்டலாம், சிஎன்ஜிலையும் ஓட்டலாம். சிஎன்ஜி கிட்டத்தட்ட உங்களுக்கு 25 கிலோமீட்டர் மைலேஜ் தரும். ஸோ ஆல்டர்னேட்டிவாக பெட்ரோலும் இருக்கும். சிஎன்ஜி இல்லாத இடத்துல நீங்கள் பெட்ரோல் யூஸ் பண்ணிக்கலாம். பிராண்ட் நியூ கண்டெய்னர், 9 அடி பிராண்ட் நியூ கண்டெய்னர் பாடியோடு இருக்குது. எஃப்சி இன்சூரன்ஸ்லாம் 1 இயர் கரண்ட்டில் இருக்குது. புது வண்டி, 23 மாடல் வண்டி, ஒரே ஓனர் வண்டி தான். நம்ம எஸ்எஸ் ஏஜென்சியில் யாராலையும் கொடுக்க முடியாத விலை இந்த இன்ட்ரா V20 வெறும் 6,75,000 ரூபாயில் பண்ணித்தரேன். வந்து வண்டி பாருங்கள். கிட்டத்தட்ட 10 லட்ச ரூபா வருது புது வண்டி. இந்த கண்டெய்னர் கட்டுறதுக்கே இன்னைக்கு 90,000 ரூபா ஆகுது. 10-11 லட்ச ரூபா உங்களுக்கு காஸ்ட் ஆகிடும். நம்ம எஸ்எஸ் ஏஜென்சியில் புது வண்டி வெறும் 6,75,000 ரூபாயில் Intra V20 CNG with petrol, ரெண்டு ஃபியூலில் ஓட்டுற வண்டி உங்களுக்காக பண்ணித்தரேன். வந்து வண்டி பாருங்கள். உங்கள் ப்ரொஃபைல் நல்லா இருந்தால் 80 to 90% finance ஃபெசிலிட்டிஸும் அரேஞ்ச் பண்ணி தரலாம். கம்பெனிலேயே பேங்க்லேயே அரேஞ்ச் பண்ணி தரேன். வந்து வண்டி பாருங்கள். இன்ட்ரா V20 ஒரு நல்ல சாய்ஸ். கண்டெய்னர் பாடி பாருங்கள். புது வண்டி, புது கண்டெய்னர், கண்டெய்னர் கட்டி பெருசாக யூஸ் பண்ணாத வண்டி. இன்ஜின் வந்து ரன்னிங்கில் தான் இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னா car மாதிரி இருக்கும், எந்த நாய்ஸுமே வராது. இன்ஜின் வந்து ரன்னிங் நாய்ஸே வராது. டயர்லாம் ஃபுல் பட்டன் இருக்கும். புது container body. So brand new container body வண்டி உங்களுக்காக நம்ம எஸ்எஸ் ஏஜென்சியில் வெறும் 6,75,000 ரூபாயில் 23 மாடல் வண்டி Intra V20 CNG with petrol. இந்த இன்ட்ரா V20க்கு வந்து உங்கள் ப்ரொஃபைல் நல்லா இருந்தால் 80 to 90% finance facilities arrange பண்ணி தரலாம். ஸோ உங்களுக்காக பெஸ்ட் ப்ரைஸில் ஒரு புது வண்டி இன்ட்ரா V20. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா மஹேந்திரா சுப்ரோவில் மேக்ஸி ட்ரக். சுப்ரோவில் மினி ட்ரக், மேக்ஸி ட்ரக் ரெண்டு வண்டி வருது. ரெண்டுமே நம்ம கிட்ட இருக்குது. ஆனால் மேக்ஸி ட்ரக் இந்த வண்டி, ஏன்னா இந்த வண்டி ரொம்ப டிமாண்ட் மார்க்கெட்டில். மேக்ஸி ட்ரக்கில் பார்த்தீங்கன்னா 5 கியர் வரும், ப்ளஸ் வந்து பவர் ஸ்டேரிங் வரும், 14 இன்ச்சு பெரிய டயர் வரும். ஸோ லோட் பாடி 8.75 அடி பெரிய லோட் பாடி வரும். ஸோ மேக்ஸி ட்ரக்குன்றது நம்மளுக்கு வந்து இப்போ பெரிய வண்டி. எப்படி டாட்டாவில் வந்து இன்ட்ரா வருதோ அதே மாதிரி மஹேந்திராவில் சுப்ரோ மேக்ஸி ட்ரக் பெரிய வண்டி. ஸோ இது வந்து 2023 மாடலில் வந்து சிங்கிள் ஓனர், எஃப்சி இன்சூரன்ஸ்லாம் கரண்ட்டில் இருக்குது. ஸோ ஒரிஜினல் தொட்டியோடவே இருக்குது. வண்டி வெறும் 30,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. நம்ம எஸ்எஸ் ஏஜென்சியில் உங்கள் யாராலையும் நம்ப முடியாத ப்ரைஸு உங்களுக்காக வெறும் 4,25,000 ரூபாயில் பண்ணித்தரேன். 23 மாடல் மஹேந்திரா சுப்ரோ மேக்ஸி ட்ரக் வந்து வண்டி பாருங்கள். வண்டி செம்ம குவாலிட்டியாக இருக்கும். இன்சூரன்ஸு கரண்ட்டில் இருக்குது. ஸோ வண்டி வந்து ஒரே ஓனர் வண்டி தான், தெளிவாக இருக்கும். வந்து வண்டி பாருங்கள். பெஸ்ட் ப்ரைஸில் பண்ணித்தரேன். ஃபினான்ஸ் ஃபெசிலிட்டிஸ் அரேஞ்ச் பண்ணி தரலாம். மஹேந்திரா சுப்ரோ மேக்ஸி ட்ரக் பெரிய வண்டி வந்து கிட்டத்தட்ட 7.75 லட்ச ரூபா வருது. நம்ம எஸ்எஸ் ஏஜென்சியில் உங்களுக்காக 23 மாடல் வண்டி வெறும் 4,25,000 ரூபாயில் பண்ணித்தரேன். வந்து வண்டி பாருங்கள்.